ஹலோ நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், நாயை பற்றின ஒரு முக்கியமான விஷயத்தை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்ன நாய் வந்து பார்த்தா தெருவில், அங்கே தெருவில் கூட்டம் கூட்டமாக நாய்கள் வந்து இருக்குது. அதுக்கு சாப்பாடு கிடைக்குதா இல்லையா அப்படின்னே வந்து தெரியல. சாப்பாடு தண்ணி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா உயிர்களுக்கும் வந்து தேவை. அதே மாதிரி நாய்களுக்கும் வந்து தேவை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு கொடுத்தாலே போதும், அது வந்து உயிருள்ள வரை வந்து நன்றியாக இருக்கும். நம்ம போகும்போது நாய் தொல்லைகள் இருக்குது ஒரு தெருவில் அப்படி பயப்படுறதை காட்டிலும் கொஞ்சம் ஒரு பிஸ்கட் பேக்கெட் வாங்கிட்டு வந்து அந்த நாய்களுக்கு போட்டாலே வந்து போதும், பயமும் கிடையாது, நமக்கு வந்து பாதுகாப்பாகவும் வந்து இருக்கும். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகிற இடம்லாம் நான் அப்படி தான் செய்வேன். முதல்ல நானும் நாய்க்கு பயந்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கட்டு அது இதுன்ட்டு எல்லாமே வந்து வாங்கி போட்டேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு நாய்க்கு வந்து பயமே இல்லை. அதனால் நம்ம பயப்படவே வந்து வேண்டாம். நாய்கள் வந்து எதுவுமே அது செய்யாது. நாய்கள் வந்து நன்றி உள்ளதாக வந்து இருக்கும். என்றைக்குமே அந்த நன்றி உள்ள ஜீவன் அப்படின்னா அந்த நாய் தான். நம்ம எவ்வளவோ அந்த கதைகள்லாம் வந்து பார்த்துட்ருக்கோம். ஆனால் உண்மையிலே நடக்கிறது என்ன அப்படின்னா சோசியல் மீடியாலாம் பயங்கரமாக வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. எல்லா வீடுகள்லேயும் வந்து நாய் வந்து வளர்க்குறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாய் தான் எல்லாருமே வந்து வைப்பாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தெருநாய்கள்லாம் ஐயோ பாவம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தா தெருநாய்கள் சாப்பாடு போடுறது, தண்ணி கொடுக்கறது இப்படிலாம் வந்து பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் உண்மையிலே ஆதரவு கிடைக்குதா கேட்டால் கண்டிப்பாக ஆதரவு இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தெருநாய்கள் வந்து எப்படி இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம், தண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப்பில் கூட வந்து பார்த்தா ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நாய்களை வந்து அப்படி காப்பாற்றுறாங்க. வீடு ஃபுல்லாக நாய்கள் படுத்துருக்கு சாப்பாடு. ஆனால் அவங்களெல்லாம் தெருவில் வந்தால் எல்லாருமே வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அது இதுன்ட்டு அத்தனை பேர் அவங்கள மிரட்டி வந்து பாடாப்படுத்துகிறாங்களா. ஆனால் சோசியல் மீடியாவில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தா இல்லை லட்சக்கணக்காக ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, எல்லாருமே அந்த ஆதரவு கொடுக்குறாங்க, ஐயோ பாவம் அப்படி சொல்கிறாங்க. ஆனால் உண்மை நிலமை அப்படி தான். எங்கள் உறவுக்காரரும் அப்படி தான். ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா நாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 20 வருஷமாக தினமும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு மட்டும் போட மாட்டாங்க. கறிக்கடையிலேருந்து கறி கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா கறியை வாங்கிட்டு வந்து நாய் பூனை காக்காய்க்குன்னு டெய்லி வந்து போட்டுக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பக்கத்தில் எல்லாருக்குமே அது பிடிக்கல. பயங்கரமாக வந்து சண்டை போட்டாங்க. சண்டை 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 போட்டு சண்டை போட்டு கடைசியாக சாப்பாடே நீங்கள் எங்கெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. அப்போ சரி சொல்லிட்டு அவரும் வந்து பார்த்தீங்கன்னா சரி சொல்லி அப்படியே நிறுத்திட்டார். இதனால் என்ன ஆகுதுன்னா நாய்க்கு வந்து என்றைக்குமே சாப்பாடு கொடுத்தா நல்லது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நாயை வந்து கரிச்சு கொட்டுறாங்க. நாய்களுக்கு சாப்பாடு கொடுக்குறவங்கள பயங்கரமாக திட்டுறாங்க. நான் கூட வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் டெய்லி வந்து பால் கொண்டு ஊற்றினேன். ஆனால் அக்கம் பக்கம் எல்லோரும் எப்படி பால் கொண்டு ஊற்றலாம் அப்படி இப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. அப்புறம் நிறுத்திட்டேன். இப்படி வந்து நேரில் வந்து பார்த்தோன்னா நாயை கண்டால் எல்லோரும் வெறுக்க தான் செய்கிறாங்க. நாய்க்கு வந்து நீங்கள் ஆதரவு கொடுக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
அதனால தான் நான் கூட நாய்க்கு பிஸ்கட் கொடுக்கணும்னு சொன்னால் நேராக பார்க்கு கிட்ட போய், இந்த பார்க்கு கிட்ட போய் பிஸ்கட்டையோ சாப்பாடையோ இல்லை பாலோ பார்க்கிட்ட வச்சுட்டு அதை சாப்பிட்டுட்டு போயிடும். எங்கள் வீட்டுக்கிட்ட வைக்க போகிறேன், நீங்கள் வந்து சாப்பாடு கொடுக்குறீங்க, பால் கொடுக்குறீங்க, பிஸ்கட் கொடுக்குறீங்க, அதனால தான் அது பார்க்கிங்குள்ளே வருது. அப்போ இந்த அதனால் உங்களால் தான் வருதுன்னு சொல்லி சண்டைக்கு வராங்க. எல்லாருக்குமே, எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே வந்து நாய்கள் அப்படின்னாலே வந்து பொதுவாக வந்து இப்போ சோசியல் மீடியாவில் தான் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. நேரில் வந்து பார்த்திங்கன்னா அவங்கெல்லாம் வந்து பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா சண்டை போடுறாங்க, நாய்கள் எப்படி வளர்க்கலாம் அப்படின்ட்டு. எங்கள் உறவுக்காரர் சொன்னேன், பயங்கரமாக சண்டை போட்டாங்க. நாயை எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா திட்டு திட்டுன்னு திட்டி கடைசியாக அவங்க நாயே வளர்க்க முடியாமல் வந்து போச்சு. அந்த பாவம்லாம் வந்து சும்மா விடாது. நாயை வந்து சாப்பாடு போடுறது, ஒரு வாயில்லா பிராணிக்கு சாப்பாடு போடுறது தான் உலகத்துலேயே ஒரு பெரிய புண்ணியம் சொல்லுவாங்க. அப்படி அந்த இதை வந்து அவங்க கெடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் அந்த பாவம் அது பைரவர், அது அந்த பாவம் சும்மா விடும்னு நினச்சிங்களா? கண்டிப்பாக வந்து விடாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நாய்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நேரில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் வந்து பார்க்குறோம். அதனால் நாயை கண்டால் வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவில் மட்டும் நீங்கள் வந்து எல்லாருக்கும் ஆதரவு கொடுத்தா எந்த வித யூஸும் வந்து கிடையாது. நேர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போகும்போது வரும்போது இந்த தெருவில் நாய்க்கு பயமாக இருக்கும். நான் கூட வந்து காலையில் 5:30க்கு போவேன், நாய்க்கு பயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிஸ்கட்டை கையில் எடுத்துகிட்டு போகிறீங்க எங்கே போனாலும். அதை நீங்கள் போட்டிங்கன்னா நாய் வந்து சாப்பிட்டு ஆயுசுக்கும் உங்கள் மேலே வந்து அவ்வளோ பாசமாக இருக்கும். அதை விட்டுட்டு நாய்க்கு வந்து இந்த தேவையில்லாமல் பயப்படாதீங்க, நாயை வந்து திட்டாதீங்க. நாயை வந்து பார்த்திங்கன்னா அதுவும் இல்லாமல் நாய் சரி உங்களால் எதுவுமே கொடுக்க முடியல, என்னால் சாப்பாடு கொடுக்க முடியல, எதுவுமே கொடுக்க முடியல அப்படின்னா நாயை வந்து அவங்களுக்கு இஷ்டம், அவங்க வளர்த்துட்டு போகிறாங்க, அவங்க சாப்பாடு கொடுக்குறாங்க, அவங்க இஷ்டம், பால் கொடுக்குறாங்க. அவங்கள போய் நீங்கள் ஏன் திட்டுறீங்க? நீ பால் கொடுக்கக்கூடாது, நீ சாப்பாடு கொடுக்கக்கூடாது ஏன் சொல்லி அவங்கள ஏன் இடைஞ்சல் பண்ணுறீங்க, ஏன் திட்டுறீங்க? நம்ம பார்த்துருக்கோம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இருந்து வந்து பார்த்திங்கன்னா நாயை காப்பாற்றி கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல பழக்கங்க. உலகத்திலே ஒரு பெரிய பழக்கம் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா பெரிய புண்ணியங்க. வாயில்லா ஜீவனுக்கு சாப்பாடு கொடுக்குறது தான். இனிமேல் நீங்கள் வந்து அக்கம் பக்கம் யாராவது சாப்பாடு கொடுத்தா அதெல்லாம் வந்து திட்டாதீங்க. ஒரு யூடியூப்பில் சேனலில் கூட ஒருத்தர் போட்டிருக்காங்க, நாங்கள் எல்லோரும் சாப்பாடு கொடுக்குறோம், எங்களை எல்லாருமா சேர்ந்து 50 பேர் 100 பேர் சேர்ந்து எங்களை கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க, திட்டுறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படிலாம் நீங்கள் ஒரு நாள் வந்து இருக்கவே இருக்காதீங்க. உங்களால் முடிஞ்சால் சாப்பாடு கொடுங்க, இல்லை என்னால் முடியாது அப்படின்னா சாப்பாடு கொடுக்குறவங்கள தயவுசெய்து கெடுக்காதீங்க. அப்படி நீங்கள் கெடுத்துனீங்கன்னா இந்த ஜென்மம் மட்டும் இல்லைங்க, அடுத்த ஜென்மத்தில் கூட அந்த பாவம் வந்து உங்கள் குடும்பத்தை கண்டிப்பாக வந்து வந்து வாட்டும். அதனால் அந்த பாவத்தை மட்டும் நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. பைரவர் சாமி நாய், அதனால் ஒரு நாள் இந்த நாயை வந்து இப்படிலாம் வந்து கெடுக்கவே கெடுக்காதீங்க. நாய் சாப்பாடு உங்களால் முடிஞ்சால் போடுங்க, இல்லைன்னா விலகி போங்க. அதை விட்டு நீ சாப்பாடு போடக்கூடாது சொல்லிட்டு எல்லோரும் கூட வந்து சேர்ந்து நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், அது பண்ணுவேன், இது பண்ணுவேன்னு சொல்லிட்டு நம்மளே வந்து பார்த்தா நேரில் நிறைய பேர் வந்து பாடாப்படுத்துகிறாங்க. அப்படிலாம் பாடாப்படுத்தாதீங்க. உலகத்துலேயே ஒரு பெரிய பாவம் அதுதான்.
இப்படி தான் வந்து பார்த்தோன்னா நாயை வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் இதே மாதிரி தான் மாயை வந்து பயங்கரமாக திட்டினாங்க. எல்லோரும் திட்டினாங்க. கடைசியில் அவங்க பொண்ணு வந்து வாழவே இல்லை. 2 தடவை வந்து வீட்டுக்கு வந்துட்டா. மொதல் கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டா. அப்படியே வாழாமே வந்து வந்துட்டா. அதுக்கப்புறம் நான் செஞ்ச பாவம் நான் வந்து அதுக்கே நான் புண்ணியம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி சொல்லிவிட்டு அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தோன்னா நல்லபடியாக ஆகணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இப்போ அவங்களே வந்து எந்த நாயை கடிச்சு கொட்டினாங்களோ அந்த நாயை அவங்களே வந்து பார்த்தோன்னா நிறைய நாய் ஒரு 5-6 நாய் வந்து வளர்க்க ஆரம்பித்தாங்க. இப்போ பாவம் வந்து எதுக்கு செய்கிறோமோ, நான் தானே பாவம் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு 5-6 நாயை இப்போ வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். அந்த குடும்பத்தை உங்கள் குடும்பத்தை நாய் வந்து சாப்பாடு போடுறதை நீ போடக்கூடாதுன்னு கெடுத்தீங்கன்னா உங்கள் குடும்பம் வந்து நல்லா இருக்கணும்னு நினைங்க. இல்லைன்னா உங்கள் குடும்பத்தை கண்டிப்பாக அது பாதிக்கும். எந்த அளவு புண்ணியமோ அந்த அளவு பாவம் கூட. இந்த ஜென்மம் இல்லை, அடுத்த ஜென்மம் கூட அந்த பாவம் வந்து தொடரும். அதனால் என்றைக்குமே நாய்க்கு வந்து சாப்பாடு போடுறவங்கள, பால் கொடுக்குறவங்கள அவங்களெலாம் வந்து கெடுக்காதீங்க, தப்பு செய்யாதீங்க. சொன்னால் செஞ்சுட்டு போகிறாங்க. நீங்கள் வந்து இதுங்க இதான் வந்து நல்லது. அதனால் என்றைக்குமே வந்து அதை ஆதரவு கொடுங்க. உங்களால் ஆதரவு கொடுக்க முடியலனா விலகி போங்க. அதுக்காக நீங்கள் இதை தடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னா அந்த தவறை ஒரு நாள் செய்யாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.